அதே மாதிரி நவகிரகங்களில் வர்ற குருவை எப்படி நம்ம வணங்கணும், அதே மாதிரி தட்சிணாமூர்த்திங்கிற குருவை எப்படி வணங்கணும், அவங்கள நாம் எப்படி அருளை பெறுவது, என்ன ஏதுன்னு நான்
கிரக குரு, அதுக்கப்புறம் கேட்டது வந்து இப்போ தட்சிணாமூர்த்தி குரு, தட்சிணாமூர்த்தி.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து கிரக குரு அப்படின்றது வந்து உண்மை. அது அது வந்து கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு. அது அந்த குருவுக்கும் அந்த குருவும் இந்த குரு ஒன்னான்னு கேட்டால் கிடையாது, வேற வேற நிலை.
சரிங்க. அது மனிதனுக்கு எப்படி வேலை செய்யுது? தனித்தனி தாங்க. அது எப்படி வேலை செய்யுது?
அது அது குருன்னு பேர் வச்சிருக்காங்களே தவிர அந்த அந்த குரு வந்து கிரக, அதாவது ஜோதிட ரீதியாக தான் அதுக்கு அந்த ஜோதிடர்களை தான் அதுக்கு முழுமையான பதில் சொல்ல முடியும். அது நாம் வந்து ஆன்மீகத்தில் இருந்து அதை பார்க்கும்போது அது ஒரு கிரகமாக தான் நம்ம பார்க்க முடியும்.
சரி சரி.
அதை அந்த கிரக அமைப்புகளே வந்து பார்த்தீங்கன்னா கிரகத்துக்கும் இந்த பூமிக்கோளுக்கும் ஒரு தொடர்பு, நேரடி தொடர்பு உண்டு. எல்லா கிரகம், அந்த கிரகத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா கிரகம் இருக்கிற 7 கிரகம் 9 கிரகங்கள்ல 7 2 கிரகம் சாயா கிரகம், நிழல் கிரகம், அதை தவிர்த்துடணும்.
எல்லா கிரகங்களுக்கு குரு நான் இருக்கு.
மொத்தம் 7 கிரகம். இந்த 7 கிரகம், 7 கிரகத்தோட சேர்த்து இந்த பூமி கிரகம், இது ஒரு கிரகம், 8 கிரகம். இந்த 8 கிரகத்துக்கும் மனிதனுடைய ஆற்றலுக்கும் நேரடி தொடர்பு உண்டு.
சரி
புரியுதுங்களா? அதுதான் நமக்குள்ள 8 நிலைகள் இருக்குது.
சரி.
6 நிலைகள், 6 ஆதாரங்கள் தான் சொல்லுவாங்க. 6 ஆதாரம் இல்லை, 8 ஆதாரம், 8 ஆதாரம் இருக்குது.
8. சரி, 8 ஆதாரம். ம்
இந்த 8 நிலைக்கும் இந்த மொத்த 8 நிலை, இந்த 8 நிலைக்கும் அந்த 8 நிலைக்கும் ஒரு தொடர்பு உண்டு.
ம்.
அது வந்து நாம் வந்து அது ஜோதிட ரீதியாக முழுமையாக ஜோதிடம் தெரிந்தால் இன்னும் கொஞ்சம் விரிவாக அதை பேசலாம். அதை நம்ம வந்து ஜோதிடம் தெரியாது நமக்கு, அதனால ஜோதிடம் தெரியணுன்ற அவசியமும் கிடையாது.
சரி, இது இந்த
இதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்திருக்கிறவங்களுக்கு ஜோதிடம் தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது.
சரி
ஏன்னா இந்த மனிதனுடைய மனம் எங்கே வந்து சிக்கலாகுது அப்படின்னா கிரக அமைப்புல இருந்து தான் சிக்கல் ஆகுது.
சரி
கிரகத்துக்கும் மனிதனுக்கும் தொடர்பு இருக்கும்போது இந்த மனிதனுக்கு மனத்துக்கும் கிரகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு.
சரி.
இதை ஜோதிட ரீதியாகவும் சொல்லுவாங்க. இதை எப்படின்னா சந்திரனுக்கும் மனத்துக்கும் தொடர்பு உண்டு அப்படிம்பாங்க. ஏன்னா சந்திரனா மனோகாரகன்னு சொல்லுவாங்க, சந்திரனா மனோகாரகன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏன் சந்திரனா மனோகாரகன்னு சொல்றாங்க அப்படின்னா, சந்திரன் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கோ அதை வச்சு தான் அவனுடைய கேரக்டரை நிர்ணயம் பண்ணுவாங்க. இவன் எப்படிப்பட்டவன், நல்லவனா கெட்டவனா, நல்லா சிந்திக்கிற ஆற்றல் உடையவனா இல்லை முட்டாளா, இந்த மாதிரி இந்த அறிவு சார்ந்த விஷயங்களை அங்கே வச்சு தான் தீர்மானிக்கப்படுது. அப்போ கிரகத்துக்கும் மனுஷனுக்கும் தொடர்பு வந்துருச்சா?
தொடர்பு. ஆமாங்க.
வந்துருச்சா? இப்போ கிரகத்துக்கும் மனுஷனுக்கும் தொடர்பே இல்லைன்னு நம்ம எப்படி புறந்தள்ளிட முடியும்?
முடியாது.
முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து நமக்கு ப்ரூஃபாக இருக்கிறது 2 கிரகம். 2 கிரகம் நமக்கு ப்ரூஃபாக இருக்குது. என்னன்னா ஒன்று சந்திரன், ஒன்று சூரியன்.
சூரியன் பார்க்குறோம்.
ஏன்னா நம்ம கண்ணாலேயே பார்க்குறோம் இதை.
ஆமாங்க,
காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் வெயில் அடிக்குது. இந்த வெயில் எங்கேருந்து வருதுன்னு சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லிடும், சூரிய மண்டலத்திலேருந்து வருது அப்படின்னு.
நேரடியாக பார்க்குறோம்.
6 மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சிருது, சந்திரன் வந்துடுது.
ரெண்டும் நேரடியாக பார்க்குறோம்.
அப்போ ரெண்டையுமே நம்ம சந்திரன் வந்தோடனே அதனுடைய தாக்கமும் நமக்கு இல்லை, நம்மக்கிட்ட வந்துடுது.
அதனுடைய வினை எதிர்வினையும் நம்மளை தாக்குது.
ஆமாங்க.
நல்லதாவோ கெட்டதாவோ எப்படியோ ஒன்று நம்மளை வந்து அடைஞ்சிருது.
தாக்கு தாக்கு
அப்ப கிரகத்துக்கும் மனுஷனுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த பூமிக்கு சம்மந்தம் இல்லைன்னு யாரும் சொல்லவே முடியாது. இதே மாதிரி இன்னும் மறைமுகமாக இருந்து மீதி அஞ்சு கிரகங்களும் இந்த பூமிக்கு வந்து செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
தாக்கிட்டு தான் இருக்குது. நல்லது கெட்டது கொடுத்துட்டு இருக்குது.
இதுதான் கிரக பதிவுன்னு சொல்றது. அவரவர் செய்கிற வினை அவரவருக்கே எப்படி வந்து சேருது அப்படின்னா, இது கிரக பதிவா மாறி கிரக பதிவுல இருந்து திருப்பி நமக்கு வந்து சேர்ந்துருது ஆட்டோமேட்டிக்கா. இது ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு தத்துவ சித்தாந்தம். இது அவரவர் செய்வது அவரவருக்கு எப்படி வருது அது. ஏன்னா செய்யற செயல் பூராமே கிரகப்பதிவா மாறுதுன்னு சொல்றாங்க அவங்க சொல்றாங்க.
வினையா மாறி
அது உண்மைதான். அது கிரகப்பதிவா மாறி திருப்பி அந்த கிரகப்பதிவே நமக்கு வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருது.
சரி, திருப்பி வந்துடுது நமக்கு.
நமக்கு கொடுக்க நமக்கு என்ன செஞ்சோமோ அது திருப்பி நமக்கு வந்துருது. இதுல வந்து புண்ணிய செயல்னு ஒண்ணு இருக்குது. இது கிரகப்பதிவு கிடையாது,
சரி
கிரகப்பதிவு கிடையாது. இது புண்ணிய செயல் எங்க போய் பதியுதுன்னா, இது வெட்ட வெளியில போய் பதியுது. இது இறைவன் இருக்க இடத்துலயே போய் இந்த புண்ணிய செயல் பதியுது.
சரி
அப்ப இந்த புண்ணிய செயல் யாரால செய்ய முடியும் அப்படின்னா, இந்த புண்ணிய செயலுக்கு யார் வழிகாட்ட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தட்சிணாமூர்த்தி வழிகாட்ட முடியும்.
சரி.
அந்த தட்சிணாமூர்த்தின்றது வந்து ஒரு தத்துவ குறியீடு தான். அப்படி ஒரு ஆள் கிடையாது. அது ஒரு தத்துவ குறியீடு.
தத்துவம், அது ஒரு தத்துவமாக கொண்டு போய் காமிக்கிறாங்க.
குரு அப்படின்ற ஒரு தத்துவ குறியீடு.
இப்போ எப்படி சிவ வழிபாட்டுக்கு அடுத்து முருக வழிபாட்டு வந்தல.
ஆமா, அப்படி கிடையாது.
சரி.
குரு அப்படிங்கிறது எப்படி தத்துவ குறியீடு அப்படின்னா, இந்த குரு தான் கடவுளை காட்ட முடியும்.
ஆமாம்.
இந்த குரு எப்படி கடவுளை காட்டுறாரு அப்படின்னா, உங்களை புண்ணிய செயலுக்கு ஈடுபடுத்துறாரு.
சரி.
உங்களை வந்து புண்ணிய செயலுக்கு ஈடுபடுத்துறாரு.
புண்ணிய செயலுக்கு ஈடுபடுத்துறாரு.
நல்வினை தீவினைக்கு இல்லை.
புண்ணிய செயலுக்கு இரண்டுக்கும் உண்டு அது.
நல்வினை தீவினை கிரகத்துல போய் பதியும். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. நல்வினை தீவினைன்றது வேற, புண்ணியம் என்பது வேற. இங்க பாவம் புண்ணியம் ரெண்டா ஒன்னாக்கிட்டாங்க அவங்க.
அதான்
பாவத்துக்கு இணையானது புண்ணியம் கிடையாது. புண்ணியன்றது தனி செயல் அது. இப்ப இங்க வந்து நல்வினை தீவினை, நீங்க ஒரு கெட்டது செய்யறீங்க, ஒரு கெட்டது செஞ்சிடுறீங்க ஒருத்தருக்கு, ஏதோ ஒன்று செஞ்சு, அதுக்கு ஒரு விளக்கம் தேவையில்லை நமக்கு. கெட்டதுன்னு நமக்கு நம்ம தான் ஈஸியாக செஞ்சுட்டே இருக்கிறோமே காலங்காலமா. அதனால அந்த கெட்டது செஞ்ச உடனே அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன கிரகத்தோடைய அமைப்பு, உங்களுடைய கிரக ஆதிக்கம் என்ன இருக்கோ அந்த கிரகத்துல போய் அது பதிஞ்சிரும். அது அதே மாதிரி ஒரு நல்லது செய்யறீங்க, யாருக்கோ ஒருத்தர் பிச்சைக்காரனுக்கு ஒரு 10 ரூபா கொடுக்குறீங்க, இல்லை ஏதோ ஒரு வழி காட்டுறீங்க, ஒருத்தர் ஊருக்கு போறதுக்கு எங்கங்க எனக்கு ரொம்ப நேரமாக தடுமாறிட்டு இருக்கேன்னா ஊருக்கு போறதுக்கு வழி காட்டுறீங்க, ஏன்னா ஏதோ ஒரு நல்ல வார்த்தையை சொல்றீங்க, எவ்வளோ உடம்பு சரியில்லாமல் யாரோ ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு இந்த அவர் டாக்டர்கிட்ட போகணும், ஒரு 50 ரூபா கொடு, 100 ரூபாய் கொடுத்து டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் வரேன்னு சொல்றீங்க, ஏதோ ஒன்று செய்கிறீங்க.
நல்லா செய்யணும். ஏதோ ஒரு உதவி செய்யணும்.
இதெல்லாம் வந்து நல்வினை. இதெல்லாம் வந்து புண்ணியம் கிடையாது, இது நல்வினை.
நல்வினை, நல்வினை தீவினை
நல்வினையில போய் இது தீவினையில போய் நல்வினை தீவினை இந்த ரெண்டுமே கிரக பதிவாக தான் மாறும் அது.
பதிவு மாறும்.
ஏன்னா ஆனா இந்த புண்ணியம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த புண்ணியத்தை யாரு சொல்லிக் கொடுக்க முடியும்னா அது தட்சிணாமூர்த்தியின் மூலமாக தான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
சரி
இந்த தட்சிணாமூர்த்தி யாருன்னா நம்ம ஒவ்வொரு குருவுமே தட்சிணாமூர்த்தி தான்.
சரி.
நம்மளுடைய நமக்குன்னு ஒரு குரு வந்துட்டாருன்னு வைங்களேன், நமக்குன்னு ஒரு குருவை தேடி கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம.
ம். ம்.
அந்த குரு யாருன்னா அவர் தான் தட்சிணாமூர்த்தி. அதனாலதான் அவரை வந்து கடவுளின் சொரூபம்னு சொல்றது.
கடவுளே தட்சிணாமூர்த்தியாக வந்தது அந்த இடத்துல வந்தது.
தட்சிணாமூர்த்தியா வந்துட்டாரு அப்படின்னு அவர் தென்முக கடவுள்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்ப தென்முக கடவுள்னா அவர் எந்த திசையில உட்காந்துருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வட திசையில இருந்து உட்காந்துருக்காரு. வட திசைன்றது எது, தென் திசைன்றது எது, இதுதான் கேள்வி. இதை நீங்க முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஆன்மீகம் உங்களுக்கு முழுசா புரிஞ்சிடும். வட திசைன்றது ஆகாயம், வட திசைன்றது ஆகாயம்.
வட திசைங்கிறது ஆகாயம்
ஆகாயத்திலிருந்து தென் திசையை இந்த பூமிக்குள்ள அவர் பார்க்கிறாரு, தென் திசையில பார்க்கிறாரு.
பார்க்குறாரு. சரி,
அவர் உட்கார்ந்து இருக்கிறது வட திசையில, புரியுதா உங்களுக்கு?
அது
மேல இருந்து கீழே பார்க்கிறாரு.
கீழே பார்க்குறாரு.
அவரை வந்து எப்படி பார்க்கிறாருன்னா எல்லாரையும் சீடர்களா பார்க்கிறாரு. எவனா வந்து என்கிட்ட பாடம் கேட்க மாட்டானா, என்னைய வந்து அடையிறதுக்கு வழி கேட்க மாட்டானா அப்படின்னு அவர் பார்த்துட்டு இருக்காரு.
சரி, பார்க்குறாரு.
அது அப்படி அவர் அந்த மாதிரி பார்க்கிறவரை தட்சிணாமூர்த்தி.
மூர்த்தி
தட்சிணாமூர்த்தினா நம்மளால என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா இப்போ துட்டு கொடுக்குறவர்னு நினைச்சுக்கிட்டாங்க. போய் காசெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க, தட்சணை கொடுக்குறாரு. தட்சணமூர்த்தி இல்லை அவரு, தாட்சண்யமூர்த்தி.
தாட்சண்யமூர்த்தி.
நம்ம மூர்த்தி தாட்சண்யமூர்த்தி, தெய்வ தாட்சண்யம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தயவு தாட்சண்யம் உள்ள மூர்த்தி அவர் குரு. அப்ப குரு கிடைக்காதவங்களாம் என்ன பண்ண முடியும்? இப்ப நமக்கு அதிர்ஷ்டங்கய்யா, நமக்கு வந்து ஏதோ போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கோம், நம்ம புண்ணிய செயல் நமக்கு இருந்திருக்குது, அதனால நமக்கு ஒரு குரு கிடைச்சாரு.
ஆமாம், இருந்திருக்குது,
எல்லாருக்கும் கிடைப்பாரா? எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அதனால தென்முக கடவுள்னு சொல்லி கோயில்ல வச்சு இவரையாவது கும்பிடுங்கய்யா, உங்களுக்கு ஏதோ ஒரு அடுத்த ஜென்மத்திலேயாவது உங்களுக்கு ஒரு குரு கிடைப்பாரு, இவரை நல்லா வேண்டிக்கங்க, இவரை வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு குரு கிடைப்பாரு.
ஒரு மன சாந்தி, நல்ல மனநோகாமல் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல.
ஆமா, அப்படின்றதுக்காக எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படி எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணுன்றதுக்காக சிவாலயங்கள்ல தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தியை அமைக்கப்பட்டு இருக்குது இல்லையா?
ஆ, அதான் தென்முகக்கடை.
இப்ப நிறைய பேர் குழப்பிப்பாங்க, தட்சிணாமூர்த்தியும் குருவும் ஒன்னா இல்ல ஒண்ணுதான் சொல்ற ஆளுகள்லாம் இன்னும் கூட இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை
குரு தட்சிணாமூர்த்தியும் கிரக தட்சிணாமூர்த்தியையும் ஒண்ணுதான், கிரக குருவையும் ஒரே ஒண்ணுதான், ரெண்டு பேருமே வேற வேற இல்லைங்க சொல்ற ஆளுகள்லாம் இன்னும் இருக்கிறாங்க.
தட்சிணாமூர்த்தியுமே புரிதல். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இவருவே அவர் கிரகம், கிரக குரு அவர். இவர் வந்து உலகத்தை நல்வழிப்படுத்த வந்த குரு இவர்.
படுத்துகின்ற குரு.
அதனால இந்த குரு வேற, அந்த குரு வேற. நம்ம குருவிட்ட எப்படி இருக்கணும்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், முதல்ல பேசிட்டோம் நம்ம.
ஆமாம் ஆமாம்,
அதனால இந்த ரெண்டு குருவுக்குள்ள வேறுபாட்டை தான் நம்ம சொல்றோம். இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா அது போதுமானது. சொல்லுங்க.
சந்தோஷங்க சார். சார், எங்கே இருக்குது அந்த சொன்னீங்களே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்களேங்க, அதை அந்த இந்த இடம் மட்டும் சுக்கராச்சாரியார் இன்னும்
ஆமா, சுக்கராச்சாரியான்றது வேறங்க. அது வந்து அசுர குரு. அவர்
அதை எங்கே எந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பிரதிஷ்டன்றது அப்படி கிடையாதுங்க. பிரதிஷ்டன்றது வந்து அந்தந்த கோயிலில் இருக்குது. ஒரு ஒரு கோயில்லையும் ஒரு ஒரு கிரகத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
சரி
எப்படி வந்து மனிதனுக்கு வந்து ஒரு உடலில் வந்து இந்த கிரகத்துடைய தாக்கம் இருக்குன்னு நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா?
ஆமாங்க.
அதே மாதிரி இந்த மொத்த நிலப்பரப்புலையுமே வந்து அங்கங்கே சில கிரகங்களின் தாக்கம் இருக்குது.
சரிங்க.
அங்கங்கே அந்தந்த இடத்துலையும் ஒரு கிரகத்துடைய தாக்கம் இருக்குது. நிலப்பரப்புக்கும் அது உண்டு. அது அப்படி நிலப்பரப்பில் அவ கண்டுபிடிச்சி அந்தந்த இடத்துல அந்த கிரகத்துடைய நிலையை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா சனீஸ்வரன் திருநள்ளாறுன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம். ம்.
அது சனீஸ்வரனுக்கு உண்டான ஒரு இடம், பரிகார ஸ்தலமாக அங்கே ஆக்கியிருக்காங்க.
இந்த ஸ்தலம்
அதே சனீஸ்வரனுக்கு பரிகார ஸ்தலமாக ஆக்கியிருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து சனியுடைய கிரகத்துடைய அந்த தாக்கம் அதிகமாக இருக்கிறதால அந்த இடத்த அவங்க தேர்வு செஞ்சு அந்த இடத்துல வச்சுருக்காங்க.
தாக்கம் அதிகமாக, தாக்கம் அதிகமாக இருக்குது. போனால் குறையும் அப்படிங்க.
அதே மாதிரி செவ்வாய்க்கு ஒரு ஊர் இருக்குது, அந்த வைத்தீஸ்வரன் கோயில் தாண்டி போகணும். அந்த இடத்துல செவ்வாயுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல இல்லைன்னா பல இடங்கள்ல இருக்குது. ஏன் இப்போ இங்கே நம்ம பழனி கூட செவ்வாயுடைய தாக்கம் அதிகமாக உள்ள இடம் தான் அது.
செவ்வாயோட தாக்கம். ம் ம் ம்.
பழனிக்கு கூட செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வரலாம். வந்து அந்த அங்கே அதுக்கு உண்டான வந்து ஒன்றும் பண்ண தேவையில்லை, சும்மா வந்து நின்றுட்டு போதும், கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு போனால் போதும்.
ஆனால் அதான் அதான் இந்த இடத்துக்கு போயிட்டு
நீ ஒன்றும் வந்து செய்ய தேவையில்லை. அந்த இடத்துக்கு போகணும், அவ்வளோதான். அந்த இடத்துக்கு போகணும், கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரணும், அவ்வளோதான். அமைதியாக உட்காந்து ஏதாவது ஒரு ஸ்லோகங்கள் சொல்லலாம். நான் சொல்கிறது சாதாரண மக்களுக்கு, இந்த பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு எதுவும் தேவையில்லை.
போதும். அதான் அதான்
ஏன்னா இந்த பாடமே வந்து பார்த்தீங்கன்னா கிரக தாக்குதல்ல இருந்து விடுதலை அடைகிறது தான் இந்த பாதையை. எப்படி இந்த பாதையில வந்து கிரகத்திலிருந்து விடுதலை அடைகிறோம்னு அதையும் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா?
குரு சொல்கிறத கேட்கணும், உன்னை விலகணும்.
நல்வினை தீவினையிலிருந்து உங்களை புண்ணிய அதில் விலக்கிட்டு புண்ணிய செயலுக்குள்ள எடுத்துட்டு போறாரு குரு.
ஆமாம்,
புரியுது? இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சு எதுக்காக இந்த ஆன்மீகம்ன்றதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
இது இந்த ரெண்டை விட்டு அடுத்த ஸ்டேஜ் போகிறோம்
இந்த புண்ணிய செயலுக்கு போகும்போது கிரக தாக்கல் நமக்கு வராது. புரியுதுங்களா? கிரகத்துடைய தாக்கம் நமக்கு வராது.
வராது.
அப்போ நமக்கு கிரகத்துடைய தாக்கம் வராதுங்கும் போது நம்ம எந்த பரிகார தலத்தையும் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ பூனியை பற்றி தெரியும் அவசியம்.
நம்ம பேசுறது சாதாரண மனிதர்கள் வந்து இந்த மாதிரியான பரிகார தலங்களுக்கெல்லாம் போவாங்க. அவங்க ஏதோ பரிகாரம் பண்ணுவாங்க. சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காது.
கர்மாவை பொறுத்து.
அது நமக்கு தேவையும் இல்லை. அது ஏன்னா அதை என்ன சொன்னாலும் அது ஜனங்க வந்து அது ஒத்துக்க போகிறதும் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
அவங்க திருப்பி திருப்பி அதான் செய்ய போகிறாங்க, அதுதான் பண்ண போகிறாங்க. நாம் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டதால நம்ம அதை பற்றிலாம், நம்ம அந்த பரிகாரத்தை பற்றிலாம் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது நமக்கு.
நம்ம தேவையில்லை. உங்கள் மூணு குருவையும் தெரிஞ்சு விளக்கிட்டோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது இதோடைய தன்மை என்ன, இதுதான்.
அவ்வளோதான், புரிஞ்சு.
இதை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். நல்லதுங்க.
ம்.
அந்த இடத்துல செவ்வாயுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல இல்லைன்னா பல இடங்கள்ல இருக்குது. ஏன் இப்போ இங்கே நம்ம பழனி கூட செவ்வாயுடைய தாக்கம் அதிகமாக உள்ள இடம் தான் அது.
செவ்வாயோட தாக்கம். ம் ம் ம்.
பழனிக்கு கூட செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வரலாம். வந்து அந்த அங்கே அதுக்கு உண்டான வந்து ஒன்றும் பண்ண தேவையில்லை, சும்மா வந்து நின்றுட்டு போதும், கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு போனால் போதும்.
ஆனால் அதான் அதான் இந்த இடத்துக்கு போயிட்டு
நீ ஒன்றும் வந்து செய்ய தேவையில்லை. அந்த இடத்துக்கு போகணும், அவ்வளோதான். அந்த இடத்துக்கு போகணும், கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரணும், அவ்வளோதான். அமைதியாக உட்காந்து ஏதாவது ஒரு ஸ்லோகங்கள் சொல்லலாம். நான் சொல்கிறது சாதாரண மக்களுக்கு, இந்த பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு எதுவும் தேவையில்லை.
போதும். அதான் அதான்
ஏன்னா இந்த பாடமே வந்து பார்த்தீங்கன்னா கிரக தாக்குதல்ல இருந்து விடுதலை அடைகிறது தான் இந்த பாதையை. எப்படி இந்த பாதையில வந்து கிரகத்திலிருந்து விடுதலை அடைகிறோம்னு அதையும் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா?
குரு சொல்கிறத கேட்கணும், உன்னை
நல்வினை தீவினையிலிருந்து உங்களை புண்ணிய அதில் விலக்கிட்டு புண்ணிய செயலுக்குள்ள எடுத்துட்டு போறாரு குரு.
ஆமாம்,
புரியுது? இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சு எதுக்காக இந்த ஆன்மீகம்ன்றதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
இது இந்த ரெண்டை விட்டு அடுத்த ஸ்டேஜ் போகிறோம்
இந்த புண்ணிய செயலுக்கு போகும்போது கிரக தாக்கல் நமக்கு வராது. புரியுதுங்களா? கிரகத்துடைய தாக்கம் நமக்கு வராது.
வராது.
அப்போ நமக்கு கிரகத்துடைய தாக்கம் வராதுங்கும் போது நம்ம எந்த பரிகார தலத்தையும் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ பூனிபதி அவசியம்
நம்ம பேசுறது சாதாரண மனிதர்கள் வந்து இந்த மாதிரியான பரிகார தலங்களுக்கெல்லாம் போவாங்க. அவங்க ஏதோ பரிகாரம் பண்ணுவாங்க. சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காது.
கர்மாவை பொறுத்து.
அது நமக்கு தேவையும் இல்லை. அது ஏன்னா அதை என்ன சொன்னாலும் அது ஜனங்க வந்து அது ஒத்துக்க போகிறதும் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
அவங்க திருப்பி திருப்பி அதான் செய்ய போகிறாங்க, அதுதான் பண்ண போகிறாங்க. நாம் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டதால நம்ம அதை பற்றிலாம் நம்ம அந்த பரிகாரத்தை பற்றிலாம் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது நமக்கு.
நம்ம தேவையில்லை. நம்ம மூணு குருவையும் தெரிஞ்சு விளக்கிட்டோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது இப்படி தன்மை என்ன, இதுதான்.
அவ்வளோதான், புரிஞ்சு.
இதை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். நல்லதுங்க.
ம்.